Subscribe to this channel.
Hello friends, welcome back to our channel. இது என்ன மரம்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து சப்போட்டா மரம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா சப்போட்டா பறிக்க போகிறோம். இது வந்து பால் சப்போட்டா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நான் பறிக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.